வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாராளுமன்ற தேர்தலில் மோடியும் அமித்ஷாவும் அவருடைய கட்சியும் மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று துருவ் ரத்தி என்று சொல்லக்கூடிய ஒரு யூடியூபர். அவருடைய வீடியோக்களுக்கு முன்னால் ஆர்எஸ்எஸ் மரண பயத்தில் அலறி துடிப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த துருவ் ரத்தி என்று சொல்லக்கூடிய அந்த நபர் இன்றைக்கு பெஹல்காம் சம்பவம் குறித்து, அதில் மோடி அமித்ஷா இவர்களுடைய கையாலாகத்தனத்தை குறித்தெல்லாம் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த வீடியோ விரைவில் டிலீட் செய்யப்படும். மோடியால் இந்த வீடியோவுக்கு தடை விதிக்கப்படும். ஆனால் இதில் என்ன சொல்லி இருக்கு அப்படிங்கிறது ஒவ்வொரு இந்தியனும் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. துருவ் ரத்தி அதில் ஒரு செய்தியை சொல்கிறார். அதாவது காஷ்மீரில் காஷ்மீரி பண்டிட்டுகள் முன்னூற்றி பத்து நாட்கள் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் அமித்ஷாவே, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் மோடியே, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் ஆர்எஸ்எஸ் என்று அலறி இருக்கிறார்கள். ஒன்று ரெண்டு நாளில் முன்னூற்றி பத்து நாள். ஆனால் அதை கண்டுகொள்ளவில்லை. இந்த செய்தியை இந்தியாவினுடைய பெரும்பாலான ஊடகங்கள் மறைத்திருந்தன என்பதுதான் உண்மை. யாரும் இதை ஒரு ஒரு துண்டு செய்தியாக போடுறது கூட யாருமே தயாராகவில்லை. நான் மீண்டும் சொல்கிறேன், மோடியினுடைய அமித்ஷாவினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்சியில் காஷ்மீரி பண்டிட்டுகள் முன்னூற்றி பத்து நாள் எங்களுக்கு இங்கே மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறது, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று கேட்டதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, அல்லது இது தொடர்பான ஒரு செய்தி ஏன் எந்த ஊடகங்களும் சொல்லவில்லை அப்படின்னு துருவ் ராத்தி கேட்கிறார். கூடுதலாக அவர் ஒரு செய்தியை சொல்றார். அதாவது உங்களுக்கு நன்றாக தெரியும், இந்தியாவினுடைய பெரும் பணக்காரர்களில் ஒருவர் அம்பானி. அவருடைய பையன் இல்லையா ஆனந்த் அம்பானி, அவருடைய கைகளில் கட்டியிருக்கக்கூடிய ஒரு வாட்சினுடைய விலை அறுபத்தி ஏழு கோடி ரூபாய். அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய டினா அம்பானி, அவங்க போட்டிருக்கக்கூடிய ஒரு நெக்லஸினுடைய விலை ஐநூறு கோடி ரூபாய். இப்போ அவங்க வீட்டில் சமீபத்தில் ஒரு திருமணம் நடந்தது. அந்த திருமணத்திற்கு செலவு செய்யப்பட்ட தொகை என்பது ஐயாயிரம் கோடி ரூபாய். அதில் ஆர்கெஸ்ட்ராவில் பாடுறதுக்கு போன ஒரு சிங்கருக்கு ஒரு வாட்ச் கொடுத்துருக்காங்க. அந்த வாட்சினுடைய விலை வந்து பத்து லட்சம் ரூபாய். சரியா? ஆனால் இதே அம்பானியும் அம்பானியினுடைய குடும்பத்தாருக்கும் என்எஸ்ஜி கமாண்டாக்கள், கமாண்டாக்கள் அப்படின்னா நம்முடைய இந்தியாவினுடைய ஏழை எளிய மக்களுடைய வரிப்பணத்தில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய என்எஸ்ஜி கமாண்டோக்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய பாதுகாப்பு என்னவாக இருக்கிறது என்று மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து, ஆர்எஸ்எஸ்ஐ பார்த்து துருவ் ரத்தி ஒரு கேள்வியை கேட்கிறார். இந்த இடத்துல அவர் புல்வாமா அட்டாக்கை பற்றி அவர் பேசுகிறார். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூனில் உள்துறை அமைச்சகத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்பாளராக இருந்த கிஷன் ரெட்டி, ஜி கிஷன் ரெட்டி, அவர் வந்து பாராளுமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த புல்வாமா தாக்குதலில் எந்த விதமான இன்டெலிஜென்ஸ் இன்டெலிஜென்ஸ் பிழையும் நடக்கவில்லை, அதாவது உளவுத்துறை கிட்ட இருந்து எந்த விதமான பிரச்சனை, அவங்க கிட்ட இருந்து எந்த தவறும் நடக்கலை, அவங்க சரியான நேரத்தில் எல்லாத்தையும் சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் சொல்றார். இதை மீறி புல்வாமா தாக்குதல் எப்படி நடந்தது? ஃப்ரண்ட்லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான பத்திரிகை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த பத்திரிகை ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுது. அதனுடைய அடிப்படையில் அவங்க ஒரு ஆர்டிக்கிள் எழுதுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜனவரி ரெண்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பதிமூணாம் தேதி வரையிலையும் பதிமூன்று முறை இன்டெலிஜென்ஸ் இன்புட் கொடுக்குறாங்க. பிரச்சனை வரப்போகுது, ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் எல்லாருக்குமே கொடுக்குறாங்க இன்டெலிஜென்ஸ். இப்போ இன்டெலிஜென்ஸ் சரியாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் என்னன்னா, இவ்வளவு பெரிய இன்டெலிஜென்ஸினுடைய எச்சரிக்கை மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் ராஜ்நாத் சிங்குக்கும் கொடுக்கப்பட்ட பிறகும் கூட இந்தியாவினுடைய இராணுவ வீரர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான பேரை ஒரு ஒரு வாகனத்தில் இந்த இந்த எலிகளை அடைக்கிற மாதிரி, இந்த மாதிரி மிருகங்களை அடைக்கிற மாதிரி உள்ள நொறுக்கி சொருகி விட்டு அனுப்பியிருந்தாங்க. அனுப்புனதுக்கு பிறகு என்ன நடந்தது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இதை கண்டித்து அன்றைக்கு சிஆர்பிஎஃப்னுடைய முன்னாள் ஐஜியாக இருக்கக்கூடியவர் பெரும் கண்டனங்களை பதிவு செய்தார். மோடிக்கு எதிராக, அமித்ஷாவிற்கு எதிராக, ராஜ்நாத் சிங்கிற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை பதிவு செய்தார். அந்த வீடியோ இன்றைக்கு சமூக ஊடகங்கள் இருக்குது, நீங்கள் வேண்டாம் நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ நான் என்ன, பாதுகாப்பு எங்கே இருக்குது? இராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்தா அது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. இராணுவ வீரர்களுக்கே இவர்களுடைய ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை என்றால் ஏழைகளுக்கு என்ன பண்ணுறது? இப்போது ஒரு வீடியோ மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது மோடி சொல்கிறாரு, இந்தியாவினுடைய க கப்பற்படை, அதாவது இந்தியாவினுடைய கடலோர பகுதிகள், இந்தியாவினுடைய துறைமுகங்கள், இந்தியாவினுடைய விமான நிலையங்கள் எல்லாம் இவர்கள் கைகளில் தானே பாதுகாப்பில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பயங்கரவாதிகள் எப்படி உள்ள நுழைகிறாங்க அப்படின்னு மோடி கேட்கக்கூடிய வீடியோ. இன்னைக்கு அந்த மோடியோ அந்த வீடியோ திரும்ப மோடியை தாக்கி கொண்டிருக்கிறது. உங்கள் கைகளில் தான் துறைமுகங்கள் இருக்கிறது, உங்கள் பை உங்கள் கைகளில் தான் எல்லைகள் இருக்கிறது, உங்கள் கைகளில் தான் விமான நிலையங்கள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் மீறி எப்படி பயங்கரவாதிகள் இந்தியாவுக்குள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? இதே மோடி சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு ரேலியில், பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு பிறகு பயங்கரவாதத்தினுடைய முதுகு தண்டை நாங்கள் உடைத்திருக்கிறோம். எப்பவுமே வீரவசனம் பேசுறதுல மோடியை மாதிரி கெட்டிக்காரர் உலகத்தில் இருக்க முடியுமா? இப்படி சொன்னார். சொன்னதுக்கு பிறகு இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களை எல்லாம் விட்டுருங்க, காஷ்மீரில் மட்டும் நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பரில் ஆர்மி கேம்ப் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலையில் அமர்நாத் யாத்ரிகளின் மீது மிகப்பெரிய தாக்குதலை அங்கே பயங்கரவாதிகள் நடத்தினாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரியில் மிலிட்ரி ஸ்டேஷன் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நான் சொல்ல வேண்டாம், புல்வாமா தாக்குதல் நடந்தது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஜம்மு காஷ்மீர் பஸ் ஸ்டாண்ட் அங்கே அதன் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூனில் ஜம்மு போலீஸ் ஸ்டேஷன் மீது தாக்குதல் நடந்தது. இப்போது பெஹல்காம் வரைக்கும் ஒரு நீண்ட பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் காஷ்மீரில் மட்டும் மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸ் ஆட்சி பொறுப்பு வந்ததற்கு பிறகு நடந்திருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். இப்போ இந்த நேரத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்படி ஒரு தாக்குதல் கடந்த காலத்தில் நடந்தபோது சிவராஜ் பாட்டீல் ராஜினாமா செஞ்சார் இல்லையா? அதே மாதிரி அன்றைக்கு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்த விலாஸ்ராவ் தேஷ்முக் ராஜினாமா செஞ்சார். ஆனால் இன்று இந்த நொடி வரையிலும் இந்த நொடி வரையிலும் மோடியும் அமித்ஷாவும் ராஜினாமா செய்ய வேண்டும், இவர்கள் பாதுகாப்பு கொடுக்கவில்லை, இவர்களுடைய கைகளில் தான் பாதுகாப்பு இருக்கிறது, இவங்க பாதுகாப்பு கொடுத்திருந்தா இவ்வளவு பெரிய உயிரிழப்புகள் அங்கே நிகழ்ந்திருக்கிறது என்பதை அங்கு சென்றவர்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வீடியோ வெளியான பிறகு கூட மோடியும் அமித்ஷாவும் ராஜினாமா செய்யாமல் அல்லது அவர்களுடைய ராஜினாமாவை பற்றி இங்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் பேசாமல் ஏன் பயந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வியை இந்திய சமூகம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. பெஹல்காம் இன்றைக்கு தாக்குதல் நடந்திருக்கக்கூடிய சுற்றுலாத்தலம் பாகிஸ்தான் பார்டர்லேருந்து ஏறத்தாழ இரநூறு கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. இந்த டக்குன்னு வந்து தாக்குதல் நடத்திட்டு உடனடியாக பாகிஸ்தானுக்கு உள்ளே போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான இடம் அல்ல. நீங்கள் பெரிய துப்பாக்கிகளை கையில் ஏந்திட்டு ஏறத்தாழ ஒரு நூற்றம்பது இரநூறு கிலோமீட்டர் உள்ளே வந்து இருபத்தெட்டு பேரை சுட்டு கொன்னுட்டு பத்திரமா அவன் போயிருக்கிறான் அப்படின்னா, நான் ஒன்றை மட்டும் கேட்க விரும்புகிறேன், ஆர்எஸ்எஸ்ஐ பார்த்து, மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து, என்ன அப்படி இந்திய நாடு எவ்வளவு பாதுகாப்பற்ற சூழலில் இருக்கிறது? நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். ஆமாம், இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுடைய பாதுகாப்பிற்கும் உயிருக்கும் யார் உத்தரவாதம்? மோடியும் அமித்ஷாவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரிகளாம் இல்லையா? ஆனால் எவ்வளவு பாதுகாப்பற்ற சூழல் இருக்கிறது. உலகிலேயே அதிகமான இராணுவம் இருக்கக்கூடிய பகுதியில் இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்திருக்கிறது அப்படி என்றால் மற்ற பகுதிகளை உள்ள மக்கள் எவ்வளவு அச்சத்தோடு இனி வாழ வேண்டியிருக்கும். இப்போ மோடியெல்லாம் தயவு செஞ்சு உடனடியாக ராஜினாமா செய்யணுமா வேண்டாமா? நான் என்ன கேட்கிறேன்னா, எல்லா நாடுகளிலும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும், அது இல்லைங்கிறதல்ல. ஆனால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்தபோது மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸ் எல்லாம் இங்கே எப்படி கூப்பாடு போட்டது? இன்றைக்கு இவர்களுடைய ஆட்சியில் நடக்கும்போது ஏன் இவங்கள் பேசாமல் இது தொடர்பான விஷயங்களுக்கு பதிலளிக்காமல் இருக்கிறார்கள் என்கிற கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது இல்லையா? இந்த இடத்துல தான் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கி ஒருத்தன் சொல்கிறான், அவன் அவன் வந்து பியூஷ் கோயல் அப்படிங்கிற ஒரு பாஜகக்காரன், அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, பெஹல்காம் தாக்குதலுக்கு மக்கள் தான் காரணம். எவ்வளோ அயோக்கியத்தனம்னு பாருங்கள். மக்கள் தான் காரணம், பெஹல்காம் தாக்குதலுக்கு அங்கே மக்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மேலே ஒருத்தன் இருக்கிற அர்ணாப் கோஸ்வாமின்னு ஒரு ஆர்எஸ்எஸ்காரன், அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, பெஹல்காம் இது போன்ற தாக்குதலுக்கு சுப்ரீம் கோர்ட் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறான். எப்படிப்பட்ட அயோக்கியர்களாக இருப்பார்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். இவ்வளவு பெரிய தாக்குதல், நடந்து இவ்வளோ நாட்கள் ஆகுது, ஏதோ ரெண்டு வீடை இடிச்சாங்கன்னு சொல்லி இடிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. இதோ நாங்கள் வந்து அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம், அப்படி பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம்லாம் சொல்கிறாங்க. சரி, நீங்கள் பயங்கரவாதிகளுக்கு எதிராக நீங்கள் வந்து என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கிறீர்களோ அதற்கு ஆதரவாக இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த சமூகமும் பின்னாடி நிற்கும். ஆனால் இந்திய சமூகத்திற்கு மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து, ஆர்எஸ்எஸ் ஆட்சியை பார்த்து சில கேள்விகள் இருக்கிறது. ஏன்னா நீங்கள் தீவிரவாதம் ஒழிஞ்சிரும்னு சொன்னீங்க, பயங்கரவாதத்தை ஒழிச்சிருவோன்னு சொன்னீங்க. ஆனால் காஷ்மீரில் மட்டுமே இவ்வளோ பெரிய பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கே, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு போராட்டம் நடத்துகிறாங்களே, ஆனால் இது தொடர்பாகலாம் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்களே, அதையெல்லாம் நீங்கள் சொல்லி ஆகணும் இல்லையா? இல்லை சொல்ல முடியலன்னா ராஜினாமா பண்ணிட்டு எங்களால் முடியாது இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதானே அப்படின்னு இந்திய சமூகம் கேட்கிறது. அதற்கு பொறுப்போடு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இவர்களுக்கு இருக்கிறது. இந்த துருவ் ரத்தி சொல்லி இருக்கக்கூடிய இந்த வீடியோ வந்து இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்திய சமூகம் அந்த வீடியோவை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அவர் கேட்கறதுல என்ன தவறு இருக்குது? சரியாக தானே கேட்குறாரு. மீண்டும் துருவரத்தியினுடைய இந்த வீடியோவிற்கு முன்னால் மரண பயத்தில் அலறிக்கொண்டிருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஐ இந்திய சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.